9th general Tamil கலைச்சொற்கள். சாஃப்ட்வேர் மென்பொருள், ப்ரௌசர் உலவி, கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஸ்பேஸ் இணையவெளி, சர்வர் வையக விரிவு வலைவழங்கி, ஃபோல்டர் உரை, லேப்டாப் மடிக்கணினி. லிங்குவிஸ்டிக் மொழியியல். ஃபிலாலஜிஸ்ட் தத்துவவியலாளர், ஃபிலாலஜிஸ்ட் தத்துவவியலாளர். ஃபோனாலஜிஸ்ட் ஒலியியலாளர், ஃபோனாலஜிஸ்ட் ஒலியியலாளர். லிட்ரேச்சர் இலக்கியம். பாலிகிளாட் பலமொழி, பாலிகிளாட் பலமொழி. ஃபொனடிக்ஸ் ஒலிப்பு, ஃபொனடிக்ஸ் ஒலிப்பு. உருபன் மார்ஃபிமி, ஒலியன் ஃபோனிமி. ஒப்பிலக்கணம் கம்பேரட்டிவ் கிராமர். பேரகராதி லெக்சிகன். குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட். பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி. வெப்பமண்டலம் டிராபிக்கல் ஜோன். அட்டை தேய்ப்பி இயந்திரம் ஸ்வைப்பிங் மிஷின். கட்டணம் செலுத்தும் கருவி பேமெண்ட் டெர்மினல். விற்பனை கருவி பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல். தமிழக அரசின் நியாய விலைக்கடை திறன் அட்டை கருவி TNEPDS. திறன் அட்டை கருவி ஸ்மார்ட் கார்ட்ஸ். வருடப்படுகிறது ஸ்கேனிங். தேசிய திறனறிவு தேர்வு நேஷனல் டேலண்ட் சர்ச் எக்ஸாம். தேசிய திறனறிவு தேர்வு மற்றும் கல்வி உதவித்தொகை தேர்வு National Means cum Merit Scholarship Exam. ஊரக திறனறிவு தேர்வு Tamil Nadu Rural Students Talent Search Exam. அகழாய்வு எக்ஸ்கவேஷன். கல்வெட்டியல் எபிகிராஃபி. நடுக்கல் ஹீரோ ஸ்டோன். பண்பாட்டு குறியீடு கல்ச்சுரல் சிம்பிள். புடைப்புச் சிற்பம் எம்போஸ்டு ஸ்கல்ப்சர். பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன். வானூர்தியியல் ஏரோநாட்டிக்ஸ். வான்பயண மின்னணுவியல் ஏவியானிக்ஸ். கூட்டமை பொருள்கள் கம்போசைட்ஸ். ஆய்வு பயண ஊர்தி இறங்குதள எக்ஸ்ப்ளோரேஷன் வெஹிக்கிள் லேண்டர். ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள். ஏவுகணை மிசைல். கடல் மைல் நாட்டிக்கல் மைல். காணொலி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ். பதிவிறக்கம் டவுன்லோட். பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட் PNR. மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைஸ். சமூக சீர்திருத்தவாதி சோஷியல் ரிஃபார்மர். களர் நிலம் செலைன் சாயில். தன்னார்வலர் வாலண்டியர். சொற்றொடர் சென்டென்ஸ். குடைவரை கோயில் கேவ் டெம்பிள். கருவூலம் ட்ரெஷரி. மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட். மெல்லிசை மெலோடி. ஆவண குறும்படம் டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம். புணர்ச்சி காம்பினேஷன். இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி. செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர். பண்டமாற்று முறை கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச். கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ். காய்கறி வடிச்சாறு வெஜிடபிள் சூப். எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் தி லெட்டர்ஸ். எழுத்துரு ஃபாண்ட். மெய்யியல் தத்துவம் ஃபிலாசபி. அசை சிலபல். இயைபுத் தொடை ரைம். மனிதம் ஹியூமேன். ஆளுமை பர்சனாலிட்டி. பண்பாட்டுக் கழகம் கல்ச்சுரல் அகாடமி. கட்டில்லா கவிதை ஃப்ரீ வேர்ஸ். உவமையணி சிமிலி. உருவக அணி மெட்டாஃபர். உவமையணி சிமிலி. உருவக அணி மெட்டாஃபர். ஒளிப்படி இயந்திரம் ஃபோட்டோகாப்பியர். ஒளிப்படி இயந்திரம் ஃபோட்டோகாப்பியர். உலர் எழுத்து முறை ட்ரை ரைட்டிங். உலர் எழுத்து முறை ட்ரை ரைட்டிங். தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ். தொலைநகல் இயந்திரம் ஃபேக்ஸ். தானியங்கி பண இயந்திரம் ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின்.